வணக்கம், நான் உங்கள் துவாரகா சாமிநாதன் பேசுகிறேன். இது கற்பி சேனலுக்கான இன்றைய புத்தக அறிமுகம். புற்றிலிருந்து உயிர்த்தல், சாலை செல்வம் தோழர் எழுதுனது. அவங்க புதுக்கோட்டைக்காரவங்க, புதுச்சேரிக்கு போயிட்டாங்க. இது முழுவதும் அவங்களோட சிகிச்சை அனுபவம். அவங்க மார்பக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு நூலாக வந்திருக்கிறது. இதை கருப்பு பிரதிகள் வெளியிட்டிருக்கு. இதோட விலை எவ்வளவு அப்படின்னா 120 ரூபாய். கருப்பு பிரதிகளின் முன்னுரையோடு இது வெளியிட்டு மிக பரவலாக பேசப்பட்ட ஒரு நூல். முக்கியமாக ஒரு குடும்பத்தில், ஒரு வீட்டில் இருக்கிற நோய்வாய்ப்பட்டவங்களை பார்த்துக்க வேண்டிய புத்தகங்களாக சில புத்தகங்களை நான் பரிந்துரைக்கிறதுல இது முக்கியமான புத்தகம். அதே மாதிரி ஒரு செல்ஃப் உடல் அறிவு பெறுவது எப்படி, நம் உடலை நாமே எப்படி ஒரு சின்ன அனாலிசிஸ்குள்ளே வச்சுக்கிறது, அதே மாதிரி நோயை பற்றிய அறிவு, நோயை பற்றிய இந்த சந்தேகங்களை எழுப்பிக் கொள்வது. குறிப்பாக கேன்சர் நோயாளிகள் ஒன்று அவங்க மனநிலையில மிக உடைந்து போயிடுறாங்க, அவங்க குடும்பமும் அவங்கள சரியாக பராமரிக்க மாட்டேங்குது. இப்படியான சூழல்ல இந்த புத்தகங்களை அவங்க வாசிக்கும் பொழுது இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான ஒரு நூல். அந்த நூலில் நிறைய குறிப்புகள் இருக்குது. அங்கங்கே அனுபவங்களை எப்படி எடுத்துக்கிடணும், எந்த அந்த மருத்துவ கல்லூரிக்கு செல்லணும், எந்த மருத்துவரிடம் எப்படி உரையாட வேண்டும், அதே மாதிரி மருத்துவர்களும் செவிலியர்களை எப்படி அணுக வேண்டும், அது மாதிரி என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும், அதற்கான தீர்வுகள் என்ன, இப்படி பல விஷயங்கள் இந்த புத்தகங்களில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நோய்க்கு மாற்று மருந்துகளை எப்படி எடுத்துக்கிறது, ஒரு நோய்க்கு என்ன மாதிரி நம்மளை நாமே பராமரித்து கொள்வது, இது போல நிறைய அவங்க தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே வர்றாங்க. இது ஒரு நம்பிக்கை தருகின்ற, ஒரு துளிர்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நூலாக இது அமையும். அவங்களோட வாசகம் அப்படியே நமக்கு சில நேரம் நம்ம நம்பிக்கை இழக்கும் போது நம்ம உறவுகள் யாராவது கை கொடுத்து அப்படி அந்த கையை இறுக்கி பிடிச்சிக்கிற அந்த மனநிலை நமக்கு உருவாகும். அப்படி உருவாகிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் உங்களுக்கு கை கொடுக்கும். அவங்களுக்குமே அது மாதிரி தோணுது. அப்போ சிகிச்சை கடுமையாகும் பொழுது, உறவுகள் புரிந்து கொள்ளாத போது, நோய்வாய்ப்பட்டவங்கள் தனிமையை விரும்புகிறாங்க. அடிக்கடி இப்படியான கேள்விகளை எழுப்பும் பொழுது ரொம்ப இல்லைன்னா எல்லாரும் வந்து வந்து பார்ப்பதே அவங்களுக்கு எரிச்சலை ஊட்டுகின்ற ஒரு நிலைப்பாடாக இருக்கும். நான் இதை வந்து கல்லூரியில் மாணவர்கள் மத்தியில் இதை பேச அழைச்சிருந்தேன். அந்த தவிர்க்க முடியாத காரணங்களால் அது தள்ளி போச்சு. அதை எனக்கு முன்னெடுக்க முடியாமையும் போச்சு. அது வருத்தம். ஆனால் அதை தாண்டி இந்த நூல் வந்து பரவலாக எல்லா இடத்துக்கும் சேர்ந்துருக்கு. இன்னும் சேரணுங்கிறது தான் இந்த கற்பி சேனலோட மிக ஆழ்ந்த விருப்பம். ஒரு நோயை எப்படி தீர்த்து கொள்வது, நோய்க்கான தீர்வை எப்படி தேடுவது. அப்போ நோய்க்கான தீர்வு வந்து அவங்க ஒரு வாசகத்துல சொல்றாங்க, வாழ்வு வந்து மிகப்பெரியது, வாழ்க்கை வாழ நாம் நோயிலிருந்து மீண்டெழுவது அவசியமாகிறது. சேகுவாரா வரலாற்றில் படிக்கும்போது சேகுவாரக்கு ஆஸ்துமா போற ஒரு நோய் இருந்ததாகவும், அவங்க அம்மா வந்து நோயை எதிர்த்து போராடுவதே மிகப்பெரிய ஒரு விஷயம், அப்படி நாம் போரிட்டு நாம் வந்து மேலே வரணும் அப்படின்னு சொன்னதாக ஒரு ஒரு விஷயம் உண்டு. அப்போ நம்ம வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன என்ன விஷயம் நம்மளை மேலே கொண்டுக்கிட்டே போகுதுன்னு யோசிச்சு, இல்லை நம்மளை எது கீழே தள்ளுதுன்னு யோசிச்சு, நம்ம வந்து அந்த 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 இடத்துல எப்படி அதை தவிர்த்து கொள்வது, எப்படி இன்னும் தீவிரமாக அந்த நோயிலிருந்து விடுபடுவது. மனநிலையிலையும் நோய் அதிகமாக பதிந்து போயிடுது அப்படின்னு என் குருநாதர் வேதாத்திரி சொல்லுவார். உடல்ல பதிந்திருக்கு, செல்களில் பதிந்திருக்கிற அந்த நோய் கிருமிகளை விட மனதில் அதை குறித்த பயமோ அச்சமோ பதட்டமோ, மனதில் அந்த நோய் அது அப்படியே இருக்கிற மாதிரியே கற்பனை பண்ணிக்கிற அந்த மனநிலையும், அதை குறித்த அதீத சந்தேகங்களும் இப்படியான இது. அப்போ ஒரு நோயை எப்படி மிக நேர்த்தியாக தவிர்த்து இலகுவாக மேலே எழ முடியும் அப்படின்னு சொல்லி இந்த நூல் முழுவதும் அப்படியான அறிவுரை அப்படின்னு இல்லாமல் தனது அனுபவங்களை அப்படியே எழுதிட்டே போகிறாங்க. இடையிடையே அவங்க அந்த அந்த அனுபவத்தின் வழி நமக்கு நிறைய சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக ஒரு ஒரு விஷயத்தை நான் வாசித்து காமிக்கணும், அதெல்லாம் முக்கியமானது. மருத்துவரை சந்தித்தல், மருத்துவ பரிசோதனைகள், மருத்துவ குழு உரையாடல், அறுவை சிகிச்சை, ஹியூமோதெரபி, ரேடியேஷன், ஹார்மோனல் தெரபி, தொடர் பரிசோதனை, இப்படி ஒரு ஒழுங்கமைப்பை ஒரு வரிசையாக இந்த மருத்துவத்திற்கு, இந்த மார்பக புற்றுநோய்க்கு இதை இப்படி நாம் இதை அவங்க வரிசைப்படுத்துக்கிறாங்க. சிகிச்சைக்கான முடிந்த அளவுக்கு இதில் மாற்று மருந்து, என்னென்ன மாதிரியான நம்பிக்கைகள், சில நேரம் நோயாளிக்கு ஏற்படக்கூடிய மருந்தின் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு, அல்லது சிகிச்சையின் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு, உறவுகள் மேலே இருக்கிற வெறுப்பு, நமக்கு மட்டும் ஏன் நோய் இப்படி வந்திருக்குங்கிற வெறுப்பு, இது போல் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியான அந்த விஷயங்களை எல்லாம் கலைந்தெடுக்கிற ஒரு விஷயமா இது இருக்குது. ஒரு இங்கே நம்ம புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு நிலப்பகுதியிலிருந்து, ஒரு ஆன்மீக பூமியிலிருந்து அவங்களுக்கு அந்த மாதிரி வந்து அவங்க வெளியில் போய் அங்கே வர்றது, அவங்க புதுச்சேரியில் அந்த நோயை தீர்த்துக்கிறதுக்காக மிக அதிகமாக அவங்க பாடுபட்டு வெற்றியாளராக, இன்றைக்கி பெரிய பேச்சாளராக, எழுத்தாளராக தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்காங்க. முடிந்தால் அவர்களை சந்தியுங்கள். இந்த நூலை கட்டாயம் உங்கள் புத்தக அலமாரிலையும் உங்கள் நெஞ்சத்திலையும் சுமங்க. கட்டாயம் வாங்கி வாசிங்க. கருப்பு பிரதிகள் பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்கு. அவங்க தொடர்ந்து பெண்ணியம் குறித்தும் நிறைய பேசியிருக்காங்க. அவங்களோட தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக பெண்கள், மற்ற இந்த மாதிரியான கேன்சர் நோயாளிகள், புற்று நோய் ஏற்படுத்திய பெரிய விளைவுகள். ஒரு நண்பர் சொன்னது, இனி நாம் புற்றுநோயை சகஜமான சாதாரணமான ஒரு நோயாக எடுத்துக்கிற மாதிரி ஆகும், பரவலாக எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிற அந்த மாதிரி பேராபத்து சூழல்கள் இருக்கிற இன்றைய உலகத்தில் நோய் என்பது ஒரு பணம் சம்பாதிக்கும் மாஃபியா கும்பல்கிட்ட நோய் பதட்டத்தை உண்டு பண்ணி, பயத்தை சாதாரண மக்கள்கிட்ட உண்டு பண்ணி பணத்தை சம்பாதிக்கிற இந்த சூழலில் இந்த புத்தகம் உங்கள் கையில் கிடைக்கும் பொழுது நீங்கள் நோயிலிருந்தும் உங்கள் உடல் அறிவை பற்றியும் மருத்துவத்தை பற்றியும் மிக தெளிவாக தெரிந்து கொள்கிறீர்கள். அதற்காக வாங்கி வாசியுங்கள். நன்றி. கற்பி உங்களை நன்றியுடன் இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துது. இந்த வாசித்து பயன்பெறுங்கள். நன்றி.